இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய சமுதாயத்தில் பல விஷயங்கள் திசை மாறி சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பலரும் சொல்லக்கூடிய விஷயம், ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. ஆன்மீகத்திலே இருக்கிறவர்கள் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அரசியலிலே இருக்கிறவர்கள் ஆன்மீகத்திலே தலையிடக்கூடாது என்றுதான் பலரும் இந்த சமுதாயத்திலே எண்ணங்களையும் கருத்துக்களையும் விதைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆன்மீகம் என்பது ஆன்மீகமானது, அதே போல அரசியல் என்பதும் ஆன்மீகமானது. மனித வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் ஆன்மீகமானது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீகம் என்றால் நேர்மறையானது. ஆன்மீகம் என்றால் ஆக்கபூர்வமானது. ஆன்மீகம் என்றால் அறம் சார்ந்தது. ஆன்மீகம் என்றால் தர்மத்திற்கு ஆனது, தர்மமானது என்பதுதான் ஆன்மீகத்தினுடைய முழுமை பொருளாக இருக்கிறது. ஆனால் சமுதாயத்திலே நாம் ஆன்மீகம் என்பதற்கான என்ன வரையறைகளை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், கடவுள் நம்பிக்கையோடு இருப்பது ஆன்மீகம், இறை வழிபாடு செய்வது ஆன்மீகம், சாமி கும்பிடுவது ஆன்மீகம், அர்ச்சனைகள் செய்து கொள்வது ஆன்மீகம், அபிஷேகம் செய்வது ஆன்மீகம், ஹோமங்கள் செய்வது ஆன்மீகம், யாகங்கள் செய்வது ஆன்மீகம், யோகங்கள் செய்வது ஆன்மீகம் என்று இது மாதிரியான விஷயங்கள் தான் ஆன்மீகமானது என்று நாம் நமக்கான கருத்துக்களை கட்டமைத்து வைத்திருக்கிறோம். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் ஆன்மீகவாதிகள் அல்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களிலும் ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நீங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அப்படி கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிற பொழுது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ சமுதாயத்திற்கோ நன்மை பயக்கக்கூடியதாக, ஆக்கபூர்வமானதாக, அறம் சார்ந்ததாக, தர்மத்திற்கான செயலாக இருக்கும் என்று சொன்னால் அது அப்பொழுது நீங்கள் ஆன்மீகவாதியாக இருக்கிறீர்கள். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் சிந்தனைகளும் செயல்களும் தர்மத்திற்கு புறம்பானதாக, உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ தீங்கிழைக்கக்கூடியதாக, சமுதாயத்திற்கு தீங்கிழைக்கக்கூடிய செயலை செய்கிறவர்களாக நீங்கள் இருக்கிற பொழுது நீங்கள் ஆன்மீகவாதியாக இருப்பதில்லை. அதே போல கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்கிற பொழுது நீங்கள் ஆன்மீகவாதியாக இருக்கிறீர்கள். இதிலே இருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கையுள்ளவர்களிலும் ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள், ஆன்மீகவாதிகள் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களிலும் ஆன்மீகவாதிகள் இருக்கிறார்கள், ஆன்மீகவாதிகள் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு என்கிற சிந்தனை மக்களை திசை திருப்பக்கூடிய, அரசியலிலும் ஆன்மீகத்திலும் இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் தங்களுக்கு வசதியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இன்றைக்கு ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு என்று சொல்லி மக்களை எல்லாம் மடைமாற்றம் செய்து அவர்களை முட்டாள்களாக்கி இந்த சமுதாயத்திற்கு தீங்கிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. மனித வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களும் ஆன்மீகமானது. இன்றைக்கு ஆன்மீகம்தான் அரசியலை காப்பாற்றுகிறது, அரசியலும் அரசும் தான் ஆன்மீகத்தை காப்பாற்றுகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நீதிமன்றங்கள் இருக்கிறது என்று சொன்னால் சட்டத்தை பாதுகாக்கிறது, சமுதாயத்தை பாதுகாக்கிறது என்று சொன்னால் அந்த நீதிமன்றங்களை நிர்வாகங்களும் காவலர்களும் ஆட்சிகளும் தான் அந்த நீதிமன்றங்களை பாதுகாக்கிறது. இந்த தேசத்தினுடைய இராணுவம், இராணுவத்தை இந்த தேசம் பாதுகாக்கிறது, இந்த தேசத்தை இராணுவம் பாதுகாக்கிறது. இப்படி இந்த உயிர்ப்போடு செயலாற்றக்கூடிய பல விஷயங்களும் ஒன்றையொன்று சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. அதை மறந்துவிட்டு தர்மத்தினுடைய பாதையிலே இருந்து விலகிச் செல்லுகிறவர்கள், ஆன்மீகத்தினுடைய பாதையிலே இருந்து விலகிச் செல்லுகிறவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு வசதியாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது மதுரையிலே நடைபெறக்கூடிய முத்தமிழ் முருகனின் மாநாடு கூட இப்படி பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த மாநாடு ஒரு அரசியலுக்காக நடைபெறக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டிலே ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள்தான் பங்கேற்க வேண்டும், அரசியல்வாதிகள் எல்லாம் பங்கேற்க கூடாது என்று சொல்லுகிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள், பல பேர் பதற்றம் அடைகிறார்கள். இவைகளெல்லாம் தேவையில்லாத ஒன்று என்பதைத்தான் இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியலிலே இருக்கிறவர்களாக இருக்கலாம், எந்த கட்சியை சார்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் முருகனின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, முருக பக்தர்களாக, முருகனினுடைய அருளாளர்களாக, முருகனை வழிபடுகின்றவர்களாக, முத்தமிழ் முருக கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்புகிறவர்களாக இருக்கக்கூடிய அத்துணை பேரும் நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக, எந்த இயக்கங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த மாநாட்டிலே பங்கேற்கலாம். முருகனுக்கான பக்தர்களின், முருகனுக்கான அடியார்களுக்கான மாநாடு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாடு அரசியலுக்கானது, அரசியல் செய்யப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். உண்மைதான். இந்த மாநாடு மட்டுமல்ல, எந்த ஆன்மீக நிகழ்வுகளாக இருந்தாலும் அதிலே அரசியல் பேசப்பட வேண்டும். தர்மத்திற்கான அரசியல் மண்ணிலே தலை தோங்குவதற்கான பாதைக்கு வழிவகுக்கக்கூடிய சிந்தனைகள் அங்கே விதைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய முழுமையான கருத்தாக இருக்கிறது. மதுரையிலே நடைபெறக்கூடிய இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு, ஆன்மீக மக்களுக்கு, கடவுள் நம்பிக்கை இறை நம்பிக்கையாளர்களுக்கு வழிபடுவதற்கும் வழிபாடுகளை செய்வதற்கும் கோவில்களிலே தங்களுடைய கோரி பிரார்த்தனைகளை சுதந்திரமாக நிறைவேற்றுவதற்குமான பக்தர்களுக்கான பாதுகாப்புகள், வசதிகள் முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படை கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. பக்தர்களினுடைய நலன் காக்கப்பட வேண்டும், பக்தர்களினுடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் அனைத்தும், ஆறுபடை முருகனினுடைய ஆலயங்கள் அனைத்தும் ஒரு ஒளிமயமான, ஒரு தூய்மையான, அனைத்து மக்களும் அர்ப்பணிப்போடு முருகப்பெருமானை வழிபடுவதற்கான வசதி வாய்ப்புகளை நிறைவேற்றித் தர வேண்டும் என்பதற்கான கோரிக்கை மாநாடாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. கோவில்களிலே அறநிலையத்துறை இருக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, கோவில்களிலே அரசாங்கங்கள் தலையீடு இருக்கக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. ஆனால் கோவில்கள் கொள்ளையர்களினுடைய கூடாரங்களாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் அனைத்து பக்தர்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோவில்களிலே ஆலயங்களிலே பணியாற்றுகிறவர்கள் அந்த முருக பெருமானை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அர்ப்பணித்துக் கொண்டு அங்கே வருகிற பக்தர்கள் அத்துணை பேருக்கும் தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய மனமும் தகுதியும் படைத்தவர்கள்தான் ஆலயங்களிலே ஊழியர்களாக செயலாற்றக்கூடிய அதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் உருவாக்க வேண்டும். இதற்கான கோரிக்கைகள் தான் முன்வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆலயங்களில் அங்கே பங்கேற்கக்கூடிய பக்தர்களுக்கு முழுமையான ஆன்மீகத்தை பற்றியும், அந்த முழுமையான ஆன்மீகம் என்பது முறை சார்ந்த அரசுகளை உருவாக்குவதுதான் என்கிற சிந்தனையை, என்கிற எண்ணங்களை, கருத்துக்களை மக்களுக்கு முழுமையாக கொண்டு செல்வதற்கும் அறம் சார்ந்த மனிதர்கள், தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடியவர்கள்தான் மக்களினுடைய பிரதிநிதிகளாக பங்கேற்பதற்கு தேர்தலிலே போட்டியிட வேண்டும். அப்படி தூய்மையானவர்கள் போட்டியிடுவதை நிர்ணயம் செய்ய வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி மக்களுக்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடியவர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து ஓட்டளித்து அவர்களை ஆளுகின்றவர்களாக, ஆட்சியாளர்களாக, மக்களினுடைய மன்னர்களாக நிர்ணயம் செய்ய வேண்டியது ஒவ்வொரு மனிதனினுடைய இறை கடமை, இறை தர்மம் என்பதை ஆலயங்களிலே மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆன்மீக பணியை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய செயல்கள் அனைத்து ஆலயங்களிலும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுதான் உண்மையான ஆன்மீகம், அதுதான் உண்மையாக இறை வழிபாடு. அந்த உயர்ந்த எல்லையை நம்முடைய சமுதாயம் எட்டுகிற பொழுது இந்த சமுதாயம் உன்னதமாக மலரும் என்பதுதான் சத்தியமான உண்மையாக இருக்கிறது. இதைத்தான் முருகப் பெருமான் இந்த மண்ணிற்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த முருகப்பெருமான் சொல்லுகிற சத்திய வார்த்தையைத்தான் நாம் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையிலே நடைபெறக்கூடிய அந்த முருகன் மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு, தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அறம் சார்ந்த அரசியலுக்கான பாதையை உருவாக்கப் போகிறது. இதுதான் நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. தமிழக மண்ணிலே ஏற்படக்கூடிய அந்த அறம் சார்ந்த அரசியல் மலர்ச்சி இந்த தேசம் முழுவதும் எதிரொலிக்கப் போகிறது. இந்த உலகம் முழுவதும் அது பிரதிபலிக்கப் போகிறது. அந்த பெரும் செயலை, அந்த மகிமையை மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய சத்தியத்தினுடைய சான்றாக, சாட்சியாக மதுரை மாநாடு வெற்றி பெறப் போகிறது. இதிலே எவர் தடை செய்வதற்கு முயற்சி செய்தாலும் முருகன் மாநாட்டை தடை செய்து விடலாம், தடுத்து விடலாம் என்று எண்ணினால் அவைகளெல்லாம் தூள் தூளாக்கப்பட்டு துள்ளி வருகிற வேல் முருகன் படை வெல்லப் போவது நிச்சயம். அதை முருகன் மாநாடு இந்த உலகத்திற்கு சொல்லும் சத்தியம். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.